கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, யோவான் நற்செய்தியாளர் இந்த முதல் அதிகாரத்திலே ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று அவர் துவங்குவார். அப்படி அவர் தொடங்கியவுடன் இயேசு கிறிஸ்து யாருக்காக இந்த உலகத்திலே வந்தார் என்பதை அழுத்தமாக திருத்தமாக பதிவு செய்வார். வாசிக்கப்பட்ட இந்த பதினோராவது வசனம், அவர் தனது சொந்தமானதிலே வந்தார். அந்த அதனுடைய பொருள், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து யூதர், அவர் இந்த உலகத்திலே பிறந்தார். ஆனால் யூத இனத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதராய் இருந்தும் யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அவர் சொந்தமானதிலே வந்தார், சொந்தமானவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பதிவு செய்கிறார். இதிலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன அப்படின்னா, எப்போதுமே சொந்தம் என்பது நம்முடைய வாழ்க்கையில பல நெருக்கடிகளை கொடுக்கின்றவர்கள். வளர்ந்துவிட்டால் அவர்களை அந்த வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிற சொந்தங்கள் உண்டு, வெறுக்கிற சொந்தங்கள் உண்டு. நல்ல மதிப்புடன் வசதியுடன் வாய்ப்புடன் இருந்தால் இவர்கள் என் சொந்தக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் உண்டு. உயர் பதவியிலே இருந்தால் அவர் எங்க ஊரு, எங்க ஊரு பக்கத்து ஊரு, எனக்கு தெரிந்தவர் சொல்வது வழக்கம். ஆனால் அடிமட்டத்திலே ஏழையாக ஒன்றுமில்லாமல் வெறுங்கையுடன் வறுமையில வாடுகின்ற மக்களாயிருந்தால் எப்பேற்பட்ட சொந்தங்களாயிருந்தாலும் அவர் யார் என்று எங்களுக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய மக்களும் உண்டு. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இயேசு கிறிஸ்து அவருடைய இனத்து அவருடைய இனத்தின் மக்களை அவரை வெறுத்தார்கள், அவருக்கு குழி வெட்டினார்கள், அவரை காயப்படுத்தினார்கள். நாமும் இந்த உலகத்திலே சொந்தம் பந்தம் என்று வாழ்ந்தால் நம்மை எடை போட்டு பார்க்கிற கூட்டம் உண்டு. நாம் எச்சரிக்கையுடன் இந்த உலகத்திலே வாழ்வோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.